மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அன்பான ஆன்மீக பெருமக்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். நேற்றைய தினம் மதுரையின் நாயகியாக விளங்கக்கூடிய மீனாட்சியானவள் திக்கு விஜயம் நிகழ்த்தி ஈசனாரை ஈசான மூலையிலே சந்தித்த போது ஈசனார் அன்னையிடம் கூறுகின்றார், நீ உன் தாய் தந்தையரிடம் சென்று கூறு, நமது திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்யச் சொல்வாயாக. குறித்த நாளிலே குறித்த நேரத்திலே உன்னை நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறி அன்னையை அனுப்புகின்றார். அவ்வாறு அனுப்பிய அன்னையானவள் தன் தாயிடம் வந்து செய்தியினை கூற ஆனந்தப்பட்ட அன்னையானவள் இமயத்தரசன் அல்லவா தனது மாப்பிள்ளையாக வருகின்றான் என்ற ஆனந்தத்திலே திருமண நிகழ்வுகளை மிகவும் சிறப்பாக செய்து வருகின்றார். திருமண நாளும் வருகிறது. திருமண நாள் அன்றுதான் மதுரையம்பதி முழுவதுமே கோலாகலமாக, அப்பொழுது பாண்டிய நாடு எப்படி இருந்ததோ அதே நிகழ்வை இன்றினும் காணலாம் என்ற அற்புத சூழல்தான் இன்றளவும் மதுரையம்பதியிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் நமக்கு விளக்குகின்றன. எல்லோரும் தம் இல்லத்து திருமணம்தான் இன்று நடக்கின்றது என்று ஆனந்தப்படக்கூடிய அளவிலே மதுரை மீனாட்சியினுடைய திருக்கல்யாண வைபவமானது மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்திலே நடைபெறுகின்றது. அதிகாலையிலே அன்னையும் சொக்கன் பிரியாவிடையும் அலங்கரிக்கப்பட்டு வெள்ளி சிம்மாசனத்திலே அமரச் செய்வித்து 4 சித்திரை வீதிகளை கடந்து கோயிலுக்குள் திருக்கல்யாண மண்டபத்திலே நாகப்ப செட்டியார் கட்டளை மண்டகப்படி நடத்தி வருகின்றார்கள். அவ்வாறு வரக்கூடிய நிலையிலே அன்னையானவள் ஈசனாருடன் சேர்ந்து வரக்கூடிய காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. இவ்வாறு ஒரு பக்கம் இது நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே திருப்பரங்குன்றத்தில் இருந்து முருகப்பெருமானும் பவளக்கனிவாய் பெருமாளும் அன்னையினுடைய திருமணத்திலே கலந்து கொள்ளுவதற்காக ஆலயம் வந்து சேருகின்றார்கள். ஆலயம் வந்து சேர்ந்த இடத்திலே கோவிலுக்குள் அதிகாலை 4 மணிக்கு கிளம்பியவர்கள் எவ்வாறு செல்லுகின்றார்கள் என்று சொன்னால், அழகர்சாமி நாயுடு, சூறாவளி சுப்பையர், கல்யாண சுந்தர முதலியார் மண்டகப்படிகளையும் முடித்து 4 சித்திரை வீதிகளை சுற்றி வந்து முத்துராமையர் மண்டகப்படியிலே கன்னி ஊஞ்சல் நடத்துகின்றார்கள். கன்னி ஊஞ்சல் நடத்துதல் என்பது ஒரு அற்புதமான நிகழ்வு. இன்றளவும் அந்தணர்கள் இல்லத்திலே இந்த கன்னி ஊஞ்சல் ஆடக்கூடிய ஒரு வைபவமானது நிகழ்த்தப்பட்டு கொண்டிருப்பது மிகவும் சிறப்பான ஒன்றாகும். அதன் பின்பு அந்த நிகழ்வு முடிந்து இவர்களினுடைய நகர்வலமானது கிளம்பி நேராக ஆலயத்தில் வந்து சேருகின்றது. ஆலயத்திலே வந்து முத்துராமையர் மண்டபத்திலே கன்னி ஊஞ்சல் ஆடியவர்கள் திருக்கல்யாண மண்டபத்திலே வந்து எழுந்தருளுகின்றார்கள். தொடர்ச்சியாக அன்னை, முருகப்பெருமான், பவளக்கனிவாய்ப் பெருமாள், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் என்று எல்லா தெய்வங்களும் அங்கே கொலுவீற்றிருக்க கல்யாண மண்டபமானது முத்து பவழம் ரத்தினங்களாலும் மலர் மிகுந்த மணங்களைக் கொண்டும் அந்த மலர்களினுடைய வாசனை எங்கும் வீசக்கூடிய நிலையில் புனுகு ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய வாசனை திரவியங்களும் சந்தனம் பன்னீர் என்று சொல்லக்கூடிய அற்புதமான மனம் மிகுந்த பொருட்கள் அங்கே நிறைந்திருக்க கல்யாண மண்டபமானது மிகவும் சிறப்பாக மேடை அமைவிக்கப்பட்டு அந்த மேடையிலே இவர்கள் காட்சியளிக்கக்கூடிய காட்சியானது காண்பதற்கே இந்த கண்கள் மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அடுத்ததாக கல்யாண நிகழ்வுகள் தொடங்க ஆரம்பிக்கின்றன. இந்த ஊர்வலம் வருவதை திருவிளையாடற் புராணத்திலே எப்படி சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால், ஈசனாரானவர் பிரம்மா விஷ்ணு புடைசூழ நந்திகேஸ்வரர் முன்னாலே கட்டியம் கூறி வர திருமண மண்டபத்தை வந்து அடையக்கூடிய நிலையிலே அன்னையானவள் அதிகாலையிலே மங்கள நீராடி ஆடை அணிமணிகள் அணிவிக்கப்பட்டு நவரத்னங்களினாலே ஆபரணங்கள் அணிவிக்கப்படுகின்றன. அன்னையினுடைய இருபுறமாக லட்சுமியும் சரஸ்வதியும் கைப்பற்றி அன்னையை அழைத்து வர ரம்பை ஊர்வசி நடனமாட அற்புதமாக இந்த ஊர்வலமானது இருவருமாக மணமக்கள் மண மேடையை வந்து அடைகின்றார்கள் என்று சொல்லக்கூடிய முகமாக இந்த ஊர்வலம் அமைகின்றது. அடுத்ததாக நாம் காணபோது இவர்களுடைய திருமணக் காட்சி தான். இங்கே இவர்களுக்கெல்லாம் என்ன வேலை? பிரம்மன் என்ன செய்கின்றான் என்று சொன்னால், பிரம்மன் அங்கே அக்னி சாட்சியாக இவர்களுக்கு வேதம் ஓதி திருமண நிகழ்வுகளை நடத்தி கொடுக்கின்றார். இது தெய்வ நிகழ்வுகள். ஆனால் இப்போது இங்கே ஆலயத்திலே நடத்த வேண்டுமே, இதற்காகவே ஆலயத்திலே இருக்கக்கூடிய பட்டர்களில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மீனாட்சியாகவும் சுந்தரேஸ்வரராகவும் பிரியாவிடையாகவும் பாவனையாக இந்த திருமண நிகழ்வுகளை நடத்தி காட்டுகின்றார்கள் நமக்கு. இந்த நேரத்திலே இவர்களுக்கு மாலை மாற்றுதல் என்று சொல்லக்கூடிய வைபவ நிகழ்ச்சியினை நடத்தி வைக்கின்றார்கள். நடத்தி வைக்கும்போது இந்த மாலை மாற்று நிகழ்வுகள் முடிந்த பின்பு அடுத்த நிலையிலே இவர்களுக்கு என்ன கொடுக்கப்படுகின்றது? புத்தாடைகள் வழங்கப்படுகின்றன. கூரை புடவை என்று சொல்லக்கூடிய நிலையிலே மணமக்களுக்கு என்ன கொடுக்கப்படுகின்றன? திருமண நிகழ்வின் போது அவர்கள் அணிய இருக்கக்கூடிய ஆடைகள் கொடுக்கப்படுகின்றன. அவற்றை ஏற்று அவை இறைமக்களுக்கு சாத்தப்படுகக்கூடிய அற்புத காட்சியினை மேடையிலே நிகழ்த்தி காட்டுகின்றார்கள். அடுத்த நிலை செல்லும் போது வேத மந்திரங்களை பிரம்மாவின் நிலையிலே இருந்து பாவனையாக வைதிகர்கள் ஓத மங்கள நான் என்று சொல்லப்படக்கூடிய தாலியினை திருமாங்கல்யத்தை ஈசனானவர் அன்னைக்கு அணிவிக்கின்றார். இந்த தாலியை பற்றி சொல்ல வேண்டுமானால் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றினை சொல்ல வேண்டும். இந்த திருமாங்கல்யம் என்று சொல்லக்கூடிய இந்த தாலியானது முன்பு பனை ஓலையிலே செய்யப்பட்டது. தாலி என்றால் பனை என்று பெயர். தாலியாகிய இந்த பனை ஓலையை தாளம் என்றால் பனை தாலி என்று மருவி தாலியாக மாறியது. இந்த திருமாங்கல்யமாகிய இந்த தாலிதனை திருமங்கலத்திலே இருந்து செய்து வந்து அன்னையின் திரு கழுத்திலே ஈசனார் அணிவிப்பதாகத்தான் இன்றளவும் அந்த நிகழ்வானது நடந்து வருகின்றது. அதற்காகத்தான் அந்த மாங்கல்யம் என்பதை திருமாங்கல்யம் என்று சொல்லி அந்த ஊரினுடைய பெயரை இணைத்து கூறுவதாக கூறுவது வழக்கம்.
அடுத்த நிலையிலே இவர்களுக்கான அடுத்த சடங்குகள் நடக்கின்றன. மந்திரங்கள் ஓத திருமாங்கல்யம் அணிவிக்கப்பட்ட பின்பு பாவனையாக இவர்களுக்கு என்ன நிகழ்த்தப்படுகின்றது என்று சொன்னால், காலிலே மெட்டி அணிவிக்கக்கூடிய நிகழ்வானது நடக்கின்றது. மெட்டி அணிவித்த பின்பு அவர்கள் அடி வைத்து நடக்கக்கூடிய நிகழ்வும் இங்கே நிகழ்த்தி காட்டப்படுகின்றது. ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு விதமான மந்திரங்கள் உச்சரிக்கப்படுகின்றன. அந்த மந்திரங்களினுடைய பொருள் ஒவ்வொன்றும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைகின்றது. எவ்வாறு என்று சொன்னால், உன்னுடைய இல்லத்திற்கு நான் வருகின்றேன், என்னுடைய இல்லத்திற்கு நீ வந்தாயானால் இப்படிப்பட்ட பெண்ணாக வருவாயாக, இங்கே இருக்கக்கூடியவர்களை நீ இவ்வாறு கவனித்துக் கொள்வாயாக, இந்த இல்லத்தினுடைய சிறப்பு குறையாமல் கவனித்துக் கொள்வாயாக என்னும் முகமாக மந்திரங்களை சொல்ல சொல்ல ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து நடந்து வரக்கூடிய நிகழ்வும், அதன் பின்பு மீனாட்சி சுந்தரேஸ்வரராக பாவனையாக நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய குருமார்கள் அக்னியை வலம் வரக்கூடிய காட்சியானது நடத்தி காட்டப்படுகின்றது. ஆக அற்புதமாக இந்த நிகழ்வுகள் நடந்து முடிக்கின்றன. இந்த நேரத்திலே அங்கே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள், புதுமண தம்பதிகள் தங்களினுடைய திருமாங்கல்யத்தை அங்கே அன்னையின் சாட்சியாக, அன்னையின் முன்னாக, இவ்வளவு நேரம் ஓதப்பட்ட மந்திர ஒளிகளின் சாட்சியாக, வேத மந்திரங்களின் சாட்சியாக தங்களுடைய திருமாங்கல்யத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு காட்சியானது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறு முடிந்த பின்பு இவர்கள் மேடையிலே அமர்ந்திருப்பவர்கள் தெய்வ உருக்கள் அல்லவா, தெய்வங்கள் அல்லவா? அங்கே அவர்கள் உண்மையிலேயே ஆனந்தமாக ஆரோகணித்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் அல்லவா? முன்னாலே அக்னியின் முன்னாலே விநாயகப் பெருமான் அமர்ந்திருக்க, பிரம்மா வேதம் ஓத, பவளக்கனிவாய் பெருமாள் தன்னுடைய மகள் தமக்கையினுடைய திருமணத்தை மிகவும் சிறப்பாக நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புத காட்சியினை நம் கண் முன்னாலே பாவனையாக குருமார்கள் நடத்தி காட்டினாலும் அவர்கள் அனைவரும் தெய்வமாக இருக்கக்கூடிய காரணத்தினாலே அங்கே திரையிடப்படுகின்றது. திரையிடப்பட்ட உடனே திரைக்கும் மறைவாக அவர்களுக்கு அங்கே பிரசாதம் வழங்கப்படுகின்றது.
இறை தெய்வங்களுக்கு அனைவருக்கும் பிரசாதம் வழங்கிய பின்பு திரையானது நீக்கப்படுகின்றது. அங்கே தீப ஆராதனை காட்டப்படுகின்றது. ஆனந்தமாக எல்லோரும் அந்த தீப ஆராதனை நிகழ்வினை கண்டு மகிழ்வு கொள்ளக்கூடிய ஒரு உயர் நிகழ்ச்சி தான் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. யாராலும் அந்த இடத்தை விட்டு நகரக்கூட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆனந்த வெள்ளம், பரவசம். இது நம் வீட்டு திருமணம் அல்லவா? மீனாட்சியினுடைய திருமணம் நமது இல்லத்து திருமணம் அல்லவா? நம் குழந்தைக்கு நடத்தக்கூடிய திருமணம் அல்லவா? இந்த திருமணம் நமக்கு உரியது என்று சொல்லி ஆனந்தப்படக்கூடிய அற்புத நிகழ்வினை நாம் அங்கே காண முடிகின்றது. இதன் பின்பு இந்த தெய்வ உருவங்கள் அனைத்தும் ஆலயத்திலே இருக்கக்கூடிய கல்யாண மண்டபத்திலே கொண்டு அங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டு அவர்கள் அனைவரும் அங்கிருந்து வரக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஆசி வழங்கும் முகமாக இன்றளவும் நிகழ்ச்சியானது நடத்தப்படுகின்றது. இந்த திருமண நிகழ்விலே 4 முக்கியமான சிறப்பு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. அந்த 4 முக்கியமான நிகழ்ச்சிகள் என்ன என்பதை நாமும் அறிய வேண்டுமல்லவா? தமிழினுடைய மிகச் சிறப்பு வாய்ந்த புராணங்கள் எல்லாம் சொல்லுகின்றோம். அதிலே திருவிளையாடற் புராணம் என்பதையும் ஒவ்வொருவரும் அறிவர். அந்த திருவிளையாடற் புராணத்திலே 64 புராணங்கள் சொல்லப்படுகின்றன. இந்த 64இலே 4 திருவிளையாடல்கள் இந்த மதுரையம்பதியிலே திருக்கல்யாணத்தன்று நிகழ்த்தப்படுகின்றது என்பதுதான் மிகவும் குறிப்பிடத்தக்கது. அந்த 4 திருவிளையாடல்கள் என்ன? முதலாவதாக இங்கே 4 திருவிளையாடல்களிலே முதல் திருவிளையாடல் முடிந்துவிட்டது. முதல் திருவிளையாடல் என்ன? அன்னை மீனாட்சி, அதாவது தடாதகை பிராட்டிக்கும் ஈசனாருக்கும் திருமண நிகழ்வு. அந்த திருமண நிகழ்வானது முடிந்துவிட்டது. அடுத்த நிலையில் என்ன? அன்னையினுடைய அரண்மனையிலே எல்லா பகுதிகளிலிருந்தும் வந்தவர்களுக்கு உணவு அளிக்க வேண்டுமல்லவா? அந்த உணவுக்காக அற்புதமான சமையலானது நடந்துவிட்டது. அந்த சமையலிலே சாப்பாடு போட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் உணவு குறைந்த பாட்டில்லை. ஆனால் சாப்பிடுவதற்கு மக்கள் யாரும் வரவில்லை. எவ்வளவுதான் சாப்பிடுவது? நாங்கள் கேட்பவர்கள் எல்லாம் நாங்கள் உணவு உண்டோம், உணவு உண்டோம், உணவு உண்டோம் என்று சொல்லியே சென்று விடுகிறார்கள். ஆக உணவுப் பொருட்கள் எல்லாம் மீந்து விட்டன. அன்னைக்கு தகவல் வருகின்றது. அன்னையானவள், உணவுப் பொருள்கள் எல்லாம் வீணாகி விடுமே ஈசா, நாங்கள் என்ன செய்வோம்? உணவுப் பொருட்களை வீணாக்கலாமா? திருமணத்திற்கு வந்தவர்கள் அனைவரும் உணவு அருந்தி விட்டதாக கூறுகிறார்கள். ஆனால் உணவானது குறைந்த பாடில்லையே ஈசா என்று சொன்ன உடனே அவர் கூறுகின்றார், இவ்வளவுதானா? கவலைப்பட வேண்டாம், உணவை சாப்பிடுவதற்காக நான் அனுப்பி வைக்கின்றேன் என்று சொல்லி குண்டோதரர்களை அழைக்கின்றார். குண்டோதரர்களை சென்று உணவு உண்டு வருமாறு கூப்பிட அவர்கள் சென்று எல்லா உணவையும் உண்ட பின்பு மீதி ஏதேனும் உணவு இருக்கின்றதா, தாருங்கள், எங்களுக்கு பசிக்கின்றது என்று கேட்கவும் இவர்களுக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. எவ்வளவு பெரிய ஒரு மலை போன்று இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எல்லாம் உண்டுவிட்டு மீண்டும் கேட்கின்றானே என்று சொல்லி அவர்களுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. அப்போது குண்டோதரன் கேட்கின்றார், என்ன இது, உணவு போட்டுவிட்டீர்கள், அருந்துவதற்கு நீர் தர வேண்டாமா? நீரை கொடுங்கள். இவர்களுக்கு அண்டாக்களில் நீர் கொடுத்தால் கூட சிறு டம்ளாரிலே கொடுக்கிறோம் அல்லவா, அந்த நிலையிலே இருந்துவிட்டது நீரின் அளவு. நீரும் பத்தவில்லையே என்று கேட்கும்போது மீண்டும் மீனாட்சியிடம் ஓடி வருகிறார்கள் எல்லோரும். தடாதகை பிராட்டியை பார்த்து, அம்மா, உணவு அனைத்தும் உண்டுவிட்டும் மீண்டும் உணவு கேட்கிறார்கள், மேலும் பத்தாததற்கு அவர்கள் நீரும் வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னவுடன் தடாதகை பிராட்டியானவள் ஈசனாரை பார்க்கின்றாள். ஈசனார் முகத்திலே புன்னகை. என்ன தடாதகையே, இன்னும் உணவு தீரவில்லையா? இல்லை இறைவா, உணவு பத்தவில்லையாம். ஓ, குண்டோதரனுக்கு பசி ஆறவில்லையா? சரி, பரவாயில்லை, இனி கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லி இவர் கூறியவுடன் குண்டோதரர்களுடைய பசியானது அடங்கி விடுகிறது. அடுத்த நிலையிலே அவர்கள் தாகத்தை தணிக்க வேண்டுமாம், நீரும் பத்தவில்லையாம். ஓ, நீரும் இல்லையா என்று சொல்லும்போது இவர் என்ன செய்கின்றார்? ஒரு இடத்திலே கையை வைத்து அழுத்துகின்றார், நீரானது பீரிட்டு விழுகின்றது. ஆக கையை வைத்து அழுத்திய இடத்திலே நீர் வந்த காரணத்தினாலே வைகை நதியானது பெருக்கெடுத்து ஓடுகின்றது. பெருக்கெடுத்து ஓடக்கூடிய நீரை பார்த்து, இந்த நீரை குண்டோதரனை அருந்தி தாகம் நினைத்து சொல்ல சொல்லுங்கள் என்று சொல்லிவிடுகிறார் ஈசனார். ஆக அடுத்த நிலை செல்ல வேண்டும் அல்லவா? இவ்வாறு எல்லாம் முடிந்தது. அப்போது ஒரு சேவகன் வேகமாக இறைவனிடம் வருகின்றான். ஐயா ஈசனாரே, தங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். எல்லோரும் உணவருந்தி விட்டார்களா? கல்யாணத்திற்கு வந்தவர்களெல்லாம் மகிழ்ச்சியுடன் உணவருந்து சென்றார்களா என்றெல்லாம் கேட்ட இறைவனை பார்த்து, ஐயா, இருவரை தவிர அனைவரும் உணவருந்து விட்டார்கள். ஏன்? யார் அவர்கள்? வியாக்கிரபாதர், பதஞ்சலியார். இவர்கள் இருவரும் மட்டும் உணவு அருந்தவில்லை. ஏன் அருந்தவில்லை? அவர்களுக்கும் உணவிட வேண்டியதுதானே, அவர்கள் வர மறுக்கிறார்கள். உடனே ஈசனார் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு செல்லுகின்றார். அவர்கள் இருவரும் பொத்தாரமரை குளத்திலே நிற்கின்றார்கள். அவர்களை பார்த்து ஈசனார் கேட்கின்றார், முனிவர்களே, உங்களுக்கு என்ன குறை? ஏன் எங்களது திருமணத்திலே உணவு அருந்த மறுக்கின்றீர்கள் என்று சொன்னபோது ஈசனாரை பார்த்து வணங்கி அவர்கள் இருவரும் கூறுகிறார்கள், இறைவா, நாங்கள் தில்லையிலே நடராஜனுடைய திருநடனத்தை கண்ட பின்புதான் உணவு அருந்துவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் உங்களுடைய திருமண நிகழ்வை காணுவதற்காக நாங்கள் இந்த மதுரை அம்பதிக்கு வந்துவிட்டோம். ஆனந்தமாக திருமணத்தை கண்டுவிட்டோம். ஆனால் நாங்கள் திருநடனத்தை காணவில்லையே. நாங்கள் திருநடனத்தை கண்டால் தான் உணவு அருந்த முடியும். இது நாங்கள் இறைவனுக்கு செய்து கொடுத்த ஒரு வாக்கு என்று சொன்னவுடனே, அவ்வளவுதானே, உங்களுக்கு திருநடனம் காண வேண்டும். நீங்கள் திருநடனத்தை எவ்வாறு காண்பிக்க வேண்டும் தெரியுமா? தில்லையம்பதியிலே இருப்பதைப் போல் அல்லாமல் மாறுபட்ட நிலையிலே இங்கே எங்களுக்கு காட்ட வேண்டும் என்று சொன்ன உடனே ஈசனாரமானவர் அங்கே திருநடனத்தை நடத்தி காட்டுகின்றார். திருநடனம் எவ்வாறு நடக்கின்றது என்று சொன்னார். வலது காலை தூக்கி ஆடக்கூடிய திரு நடனத்தினை இங்கே இறையனார் நடத்தி காட்டுகின்றார். வெள்ளியம்பலநாதனாக இங்கே திரு நடனத்தை காட்டுகின்றார். சிற்றம்பலத்திலே சிதம்பரத்திலே பொன்னம்பலநாதனாக இருந்த அவர் மதுரையம்பதியிலே வெள்ளியம்பலநாதனாக கால் மாறி ஆடிய திரு விளையாடலை அன்றைய தினம் இங்கே ஈசனார் நிகழ்த்தி காட்டுகின்றார். ஆக இப்படிப்பட்ட நிலையிலே 4 திருவிளையாடல்களை இங்கே இறையனார் நடத்தி காட்டக்கூடிய நிகழ்வானது இன்றளவும் சிறப்பாக மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்திலே நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அன்றைய தினம் முழுவதும் வருபவர்கள் அனைவரும் எத்தனை முறை வேண்டுமானாலும் உணவு உண்ணலாம், எத்தனை முறை வேண்டுமானாலும் ஆலயத்தில் சென்று இறையனாரை வணங்கலாம் என்று சொல்லக்கூடிய நிலை. ஆக இந்த நிலை முடிந்த பின்பு இரவு நேரத்திலே மீண்டும் நிகழ்வு தொடங்குகின்றது. இரவு நேரத்திலே திருக்கல்யாணத்தை காண முடியாமல் இருப்பார்கள் அல்லவா, அவர்களை கண்டு அவர்கள் எவ்வாறு ஆனந்தம் கொண்டார்கள் என்பதை காணுவதற்காக அன்னையும் ஈசனாரும் நகர்வலம் வருகின்றார்கள். பூப்பல்லக்கிலே அன்னையானவள் வர, யானை வாகனத்திலே சொக்கரும் பிரியாவிடையும் வர நகர்வலம் நடக்கின்றது. எவ்வாறு நடக்கின்றது என்று சொன்னார், இந்த பூப்பல்லாக்கானது ஆனந்தராயர் பூப்பல்லாக்கு என்று இன்றளவும் சொல்லக்கூடிய நிலையிலே எல்லா விதமான மனம் மிகுந்த மலர்களால் ஆக்கப்பட்ட ஒரு பூப்பல்லாக்கானது தயாரிக்கப்பட்டு அந்த பூப்பல்லக்கிலே இறையனாரும் இறைவியும் அமர்ந்து நகர்வலம் வருகின்றார்கள். 4 மாசி வீதிகளை கடந்து ஊர்வலமானது கிழக்கிலிருந்து புறப்பட்டு கிழக்கு வாயில் வழியாகவே மீண்டும் ஆலயத்தை அடைய அங்கே சோடச உபசாரங்கள் எல்லாம் தெய்வங்களுக்கு காட்டப்பட்டு அன்றைய தினமும் மிகவும் சிறப்பாக திருமண நிகழ்வானது முடிகின்றது. இந்த நிலையிலே மீனாட்சியினுடைய திரு கல்யாண வைபவமானது 4 திருவிளையாடல்களையும் நிகழ்த்தி திரு கல்யாண வைபவமும் நிகழ்ந்து மக்களை ஆனந்த வெள்ளத்திலே ஆழ்த்தி ஆண்டுதோறும் மகிழ்விக்கக்கூடிய நிலையிலே இந்த திருவிளையாடல் திருமண நிகழ்வானது சிறப்பாக நடந்தேறியது. இன்றளவும் நடந்து வருகின்றது. இந்த அற்புதத்தை காண ஒரு முறையாவது ஒவ்வொருவரும் இந்த மதுரையம்பதியிலே வந்து தங்களுடைய மகிழ்வினை ஆனந்த வெள்ளத்திலே திளைத்திருக்கக்கூடிய நிகழ்வினை உங்கள் வாழ்நாளிலே மறக்க முடியாத அளவுக்கு கண்டு ரசித்து செல்ல வேண்டும் என்பதுதான் மதுரையம்பதியிலே வாழக்கூடிய மக்களினுடைய ஆசை. எனவே எல்லா விதமான அன்பர்களுக்கும் மீனாட்சி சொக்கரினுடைய ஆசியானது கிடைக்கும்படியாக வேண்டிக் கொண்டு அடுத்த நிலைக்கு உங்களை சந்திக்க காத்து கொண்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.